தமிழக அரசுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு?
தமிழக அரசுடைய நடவடிக்கை இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ன பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீது இந்த மாதிரி காவலர்களே அத்துமீறி சட்டத்தின்படி நடக்காமல் இருப்பதும் மற்ற குற்றவாளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தைரியமாக இருப்பதும் தான் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை மாறவில்லை என்றால் திமுக ஆட்சி அதனுடைய வீழ்ச்சியை உறுதியாக எட்டும் என்பதை தெரிவித்துள்ளது.
அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஆட்சியிலையுமே வந்து இவ்வளவு சம்பவங்கள், தேர்தல் சம்பவங்கள் நடந்திருக்குது. இதுக்கு வந்து முழுமையான தீர்வு, அதை ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு இதை வந்து குற்றம் சாட்டுறதுலேயே குறியா இருக்காங்க ஒழிய அதுக்கான முழுமையான நடவடிக்கைகள் எடுப்பது
இல்ல, இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே திமுக ஆட்சி, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திமுக.
இல்ல, ரெண்டு ஆட்சியும் மாத்தி மாத்தி நடக்கும் போது இந்த மாதிரியான சம்பவங்கள்.
கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நான் பதில் சொல்லி முடிஞ்ச பிறகு நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது யார் ஆட்சி? திமுக ஆட்சி. இதை எதுவும் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் சட்டத்தை தன் கையில் வைத்திருக்கின்ற நேரத்தில், காவல்துறையை தன் கையிலே வைத்திருக்கின்ற நேரத்தில் எங்கு தவறு நடந்தாலும் அதை உடனடியாக தண்டிக்கின்ற ஆட்சியாகத்தான் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி இருந்தது என்பதை இன்றைக்கு மக்கள் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆக காவல்துறை என்பது சட்டத்தின்படிதான் அவருடைய கடமையை செய்ய வேண்டும் ஒழிய அதையெல்லாம் மீறி தன் எண்ணத்தின்படியோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் ஜனநாயகம் படுகொலிக்கு போய்கொண்டிருக்கின்றதுதான் அர்த்தம்.